ஒரு ஞாபகம். அவரை நிறைய தடவை எங்கள் அண்ணாலாம் பார்த்துருக்காரு. எங்கள் அத்தை பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப அனுகிரகம் பண்ணியிருக்காரு சிவன் சார்.
விருப்பம் இருக்குது, இது யாராவது நிறைவேற்றினா ஸ்ரீமடத்தில் சந்தோஷம். அதே மாதிரி ஏணிப்படிகள் மாந்தர்கள் ஸ்ரீ சிவன் சாருடையதும்.
திருவடிகளே சரணம். பெரியவா நடமாடும் தெய்வம். இப்படி ஒரு பிரம்மாண்டமான சிவன் சாருக்கு இங்கே ஒரு ஸ்தாபனம்.
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எதிர்க்க ஃப்ளாட்லேயே இருக்கோம்.
இடது பக்கத்துல சிவன் சார் பால மூலவர்.
சிவன் சார் எங்களுக்கு வந்தது நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கவா.
அங்க ஏத்த மாதிரி அந்த பூஜா மண்டபத்துல பஞ்சலோகத்துல
வணங்கியிருக்கோம். இப்போ தெரிஞ்சது இன்னும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம் சிவன் சார் நங்கநல்லூரில் வந்து குடியிருக்கிறதுக்கு.
3 சார் விக்கிரகங்கள், மகாபெரியவா விக்கிரகம், அப்புறம் ரைட் ஹேண்ட் சைட்ல பார்த்தேன்னா பெரியவா பாதுகை, இதெல்லாம் குயிக்கா தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்திருக்கோம். ஏன்னா
இது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. சிவன் சார் வந்து மகாபுரியோட தம்பின்னு எனக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடக்கும்போது தான் சுதா சிஷ்யன் சொன்னான். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இவர் வந்து மகாபெரியவர் தம்பின்னு. அது ஒரு நல்ல செய்தி வரைக்கும் தெரியாமல் இருந்தது, தெரிஞ்சுட்டேன். இது வரைக்கும் தெரியாமல் இருந்த செய்தி சுதா சிஷ்யன் மூலமாக தெரிஞ்சுட்டேன். அதனால் சுதா சிஷ்யன் ரொம்ப நன்றி. ரொம்ப வர்ணையெல்லாம் பிரமாதமாக இருந்தது. கோவிலும் அருமையாக கட்டியிருக்காங்க. நல்ல மேலும் மேலும் வந்து வந்து நல்லா இருக்கணும். எல்லோரும் சேம சௌக்கியமாக இருக்கணும். லோகா சமசா சுகினோ பவந்து.
எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், அவர் மகாபெரிவாளோட தம்பி, அவ்வளோதான். நான் இருக்கிறது மாம்பழம். இந்த ஊரில் வந்து பார்க்குறேன்.
சென்னையில் இருக்காரு.
இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பெரிய மகான் தரிசிக்கிறது, அவரோட இதை கும்பாபிஷேகம் தரிசிக்கிறது சான்ஸ் கிடைச்சி சந்தோஷம், அவ்வளோதான்.
நாங்கள் நங்கநல்லூர் இருக்கிறதே பெருமையாக தான் நினைக்கிறோம். இது வந்து ஒரு அடிஷ்னலான எங்களுக்கு ஒரு புண்ணியம் இதை தரிசிக்க கிடச்சிருக்கு.
இந்த மாதிரி மகான்களை நம்ம பெருசாக இது பண்ணி கும்பிடுறது ரொம்ப நல்லது, எல்லா லோகத்துக்கே நல்லது, அவ்வளோதான்.
எப்போ.
உங்களுடைய பூ மாலை எல்லாமே நாங்க வந்து பெரியவாக்கும் சாருக்கும் முறையா சேர்த்து விடுவோம்.
தெரியாது. என்னோட ஒரு கனவுல பார்த்தனால வந்திருக்கேன் நான்.
நீங்க எல்லாமே வெளியில இந்த கூடையில வச்சுட்டு போயிடலாம்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.
என் பேர் லக்ஷ்மி பாலசுப்ரமணியன். நான் மண்ணில் உதித்த மகான்கள் அப்படிங்கிற தலைப்பில் வாட்ஸ்அப்பில் சொல்லின்னு இருக்கேன். எனக்கு சிவன் சாரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆராதனையில் கலந்துட்டேன். அப்போ எனக்கு அவரை பற்றி சொல்லணும், ஆனால் என்கிட்ட புக்கு இல்லை. நான் ஆராதனைக்கு உள்ளே நுழையிறேன், சைடில் வந்து அவரை பற்றி புக்கு, சிவன் சாகர் புக்கு கிடச்சிது.
கொஞ்சம் மைக் டவுன் பண்ணுங்க.
கிடச்ச உடனே அவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு 10 நாளைக்கு அவரை பற்றி சொன்னேன். அப்புறம் ஏணிப்படிகள்ங்கிற புக்கையும் வாங்கிட்டேன். அவரை பற்றி சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்ப அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு மகான் நான் சின்ன வயசில் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கேன். ஏன்னா எங்கள் அத்தை பொண்ணு கூட்டின்னு போன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அவரை நிறைய தடவை எங்கள் அண்ணாலாம் பார்த்துருக்காரு. எங்கள் அத்தை பொண்ணுக்கெல்லாம் ரொம்ப அனுகிரகம் பண்ணியிருக்காரு சிவன் சார். ஸோ அப்படிப்பட்ட மகானுடைய வைபவத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர் எனக்கு கொடுத்துருக்கார். சிவன் சாருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். சிவன் சார் அடி போற்றி.
நீங்க கொண்டு வர பழம், பூ,
காஞ்சி பெரியவா வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அவருடைய தம்பியான இவர் வந்து இப்போதான் உலகத்துக்கே தெரிகிறாரு.
மாலை எல்லாமே
எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது கரெக்டாக அவரே சொல்லியிருக்கார்.
உள்ள போனேன்னா
எங்களை பற்றிலாம் எங்களுடைய காலத்துக்கு பிறகுதான் தெரியும் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்கார்.
மட்டும் அனுபவிக்கலாம். நிறைய அந்த சாருக்கு பெரியவா உங்களுடைய சார்பாக
அதே மாதிரி மகாபெரிவாளை பற்றியும் சரி, இவாளை பற்றியும் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு தான் எல்லாருக்கும் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இந்த மாதிரியான பகுதியில் காஞ்சியிலேருந்து இங்கே சென்னையில் வந்திருக்காரு, அதுவும் நங்கநல்லூர் பகுதியில். இது எப்படி பாருங்க? இது இந்த நங்கநல்லூர்னாலுமே ஒரு கோவில் நிறைந்த பகுதி.
இந்த கோவில்கள் நிறைந்த பகுதியில் அவரும் தனக்கு ஒரு ஆலயம் அமைத்துக்க அவரே வழிகாட்டியிருக்கார். எங்களுடைய சொந்தக்காரர் தான் இந்த இடத்த கொடுத்துருக்கா. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அவர் எங்களுக்கு கொடுத்துருக்கார்.
அந்த கிரில்குள்ள நடந்து வரும்போது சென்டரா வந்துருவோம்.
அப்படி இடத்த கொடுக்குற அளவுக்கு இவர் என்ன மாதிரியான மகிமை பண்ணாரு, உங்களுக்கு என்ன மாதிரி நம்ம நடந்திருக்கு அந்த மாதிரி ஒரு ஆச்சரியங்கள்?
இந்த ரெண்டு கிரில் பக்கத்துல இருந்து ரொம்ப ஏசிக்க வேண்டாம்.
நிறைய மகிமைகள் நடந்திருக்கு. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் நான் என்னாவது அவர்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சானே உடனே அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு கொடுத்துருக்கார்.
வெளியில படாமலும் இல்ல, படாமலே
நிச்சயமா நிச்சயமா அவசியம். நன்றிங்கம்மா. உங்க பேரு?
லக்ஷ்மி பாலசுப்ரமணியன்.
அன்னைக்கு
ரொம்ப வணக்கமே.
வந்திருந்தேன்.
அந்த செல்ஃபி ஸ்டேஜ்ல
சொல்லுங்க,
ஜெய்
மறுபடியும் ரிப்பீட் பண்றேன்.
பின்னாடி போய்க்குங்க.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணாய.
பிளாக்
வேதாந்த லக்ஷ்மண முனீந்திர கிருபாத போதம் தத் பாதயுக்ம சரசியுருக பிருங்கராஜம் திரையந்த பூரி பரிசிரமம் தம் ஸ்ரீ ரங்க லக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்தே. ஸ்ரீமத் வேதாந்த ராமானுஜ யதி கிருபையா ரங்கனி நஸ்தபாரம் தத் சம்பிராப்தாகமாந்த துதிமனம் சிஷ்டதா பூர்ணமக்ரியம் சிரேஷ்ட ஸ்ரீரங்க ராமானுஜமுனி கருணாராப்த மோக்ஷாசிரமம் தம் சத்வஷ்டம் ஸ்ரீ வராகம் இதி வரமனகம் தேசிகம் சம்ஸ்ரயாமி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமோடி சங்கர சிவசாகரம் எப்பவும் மனசில் நம்ம நிற்கிறது. ஸ்ரீ மகாபெரிவான்னு சொல்லும்போதே ஆனந்த கண்ணீர் வருது. இங்கே ஒரு ரெண்டு விஷயம் எனக்கு நிச்சயமாக சொல்ல தோன்றது. என்னென்னா, ஸ்ரீ மகாபெரிவா எனக்கு முக்கியமாக ஒரு பாக்கியத்தை கொடுத்தார். 2016 24 மே மாதம் 2016 இந்த புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதில் எழுதியிருக்கு 2016 மே மாதம் 2016. இது வால்யூம் 1, தெய்வத்தின் குரல், பொக்கிஷம், நடமாடும் தெய்வம், நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வம், நம் தெய்வம்.
தெய்வத்தின்
அப்படிப்பட்ட தெய்வத்தினுடைய 7 வால்யூமும், வால்யூம் 1லேருந்து வால்யூம் 7 கடைசி வார்த்தைகள் வரை சுமார் 5.5 வருஷம் ஒரு 15,000லேருந்து 20,000 பேருக்கு ஒரு 40-45 குழுக்களில் நானே தினமும் 10 நிமிஷம் அதை பேசி அதை படித்து வாசித்து உணர்ந்து அனுப்பியிருக்கேன்.
தரிசனம் செய்துவிட்டு உடனடியாக வெளியே வந்து விடவும். உங்களுக்கு லட்டு பிரசாதம் காத்து கொண்டிருக்கிறது. அங்கேருந்து கொஞ்சம் ஃபியூ ஸ்டெப்ஸ் போனால் ஹனுமான் கோவிலுக்கு எத்தாப்புல இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல விருந்து காத்து.
பல முறை கண்ணில் ஜலம் வந்திருக்கு. அப்படி ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் ஸ்ரீ தெய்வத்தின் குரல் நம் மகா பெரிவானுடைய இது. என்ன ஒரு விண்ணப்பம்னா, ஆசைன்னு கூட சொல்லலாம், என்னுடைய ஆசை இந்த மாதிரி பொக்கிஷம் ஸ்ரீமடத்துலேயும் மற்ற முக்கியமாக குறிப்பாக மகாபெரியவா பிருந்தாவனத்தில் எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு பக்தரும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் வாசித்த அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆரத்தியும் பொழுது ஆரத்திக்கு முன்னாடின்னு ஒரு விண்ணப்பம், ஒரு விருப்பம் இருக்குது. இது யாராவது நிறைவேற்றினா ஸ்ரீமடத்தில் சந்தோஷம். அதே மாதிரி ஏணிப்படிகள் மாந்தர்கள் ஸ்ரீ சிவன் சாருடையதும் இந்த மாதிரி சன்னதியில் ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ ஒருத்தரும் வாசிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்து அதை உபயதாரர் மாதிரி கூட ஆக்கி இருந்தால் நமக்கு உணவுபூர்வமாக ஒரு திருப்தியும் கிடைக்கிறது. ஒரு முக்கிய இன்னொரு மூணாவது ஃபைனலாக சொல்ல விரும்புவது என்னென்னா, ரொம்ப பிரமாதமாக ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இங்கே எழுதியிருக்கா. அது சிவன் சாருடைய சொன்னது. அது என்னென்னா, ஆனஸ்டி is the spirituality, ஸ்பிரிச்சுவாலிட்டினா அது ஆனஸ்டி. அந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஆனஸ்டியோடு இருந்து திருப்திகரமாகவும் இருக்கலாம். அதுலேயும் பொது வாழ்க்கையில் வரும்பொழுது டிரான்ஸ்பரன்சி, அதுலேயும் பணத்தை ஹேண்டில் பண்ணும்போது டிரான்ஸ்பரன்சி 100% இருக்கும் பட்சத்தில் திருப்தின்றது ஆட்டோமேட்டிக்காக வரும். நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக வாழ முடியும். எல்லாருக்கும் எல்லா சுபிக்ஷனும் கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணாய. ராகவதாசன், சென்னை வளசரவாக்கம். அரகர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர, காம்போடி சங்கர. எங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. சிவசாகரம் ஒரு ட்ராமாலையும் திருவல்லிக்கேணி பெரியவாளாக எனக்கு நடிக்கக்கூடிய பாக்கியம் ஒரு சில வருஷங்கள் முன்னாடி எனக்கு கிடைச்சிது. இதெல்லாம் பெரிய ஆனந்தம். எல்லா இதில் பங்கேற்ற அத்தனை பேரும் நல்லாவும் இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எப்பவும் திருப்தியாக இருக்கணும். சந்தோஷம். நமஸ்காரங்கள். ராம் ராம்.
ஐயா வணக்கம், நீங்க எங்கேருந்து போறீங்க?
வணக்கம். இந்த சூழ்நிலையில, அரசியல் சூழ்நிலையில நம்மளுடைய வாழ்க்கையில் இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதேமாரி ஆன்மீக இது கும்பாபிஷேகம் இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் இது கிராண்டாக அமையுது. ரெண்டாவது, இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து டே அண்ட் நைட்டு ஃபுல்லாக மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறதுனால பியூராக கொஞ்சம் கூட இது இல்லாமல் இந்த சூழ்நிலை அமைஞ்சு நல்லா கொடுக்குது. ரெண்டாவது, ஸ்பிரிச்சுவல் இருக்கிறதுனால நம்மளுடைய க்ரோத்தும் நல்லா இருக்குது, நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கும். நிறைய அவருடைய ஸ்பீச்சுகள் நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்தமாரி ஒரு இன்சிடென்ட்டில் நான் எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு, அட்டன் பண்ணி கிராண்டாக அமைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் மன திருப்தியோட தெய்வீக ஸ்பிரிச்சுவலோட நம்ம போயின்னு இருக்கோம். உங்களோட விடைபெறுகிறேன். வணக்கம். ரமேஷ் நங்கநல்லூர்.
மைக் பேசுங்கம்மா. வணக்கம். கீழே வாங்க அம்மா, சொல்லுங்க ஐயா பத்தி சொல்லுங்க.
ஜெய் ஜெய் சங்கர், ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா திருவடிகளே சரணம். பெரியவா நடமாடும் தெய்வம். இப்படி ஒரு பிரம்மாண்டமான சிவன் சாருக்கு இங்கே ஒரு ஸ்தாபனம் ஏற்படுத்தணும்னு சொன்னால், ஒரு சன்னிதானம் இங்கே வரணும்னா அதுக்கு எங்களுக்கு கொடுப்பனா அது பெரியவா ஆசீர்வாதம் இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. அந்த நடமாடும் தெய்வத்தோட அருள்னால தான் இங்கே இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சன்னிதானம் ஏற்பட்டு தெரிஞ்ச இவரை பற்றி பல பேர் தெரியாதவாளுக்கும் அறிஞ்சிக்கிற வகையில் இந்த இடத்துல, இந்த க்ஷேத்திரத்தில், இந்த புண்ணிய பூமியில் இந்த இடத்த பெரியவா தேர்ந்தெடுத்திருக்கா.
சிவன் சாரும் வந்து இங்கே அமர்ந்துட்டுருக்காரு. இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு கோவில் கட்டுறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்படி இந்த கலி காலத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம் இந்த இடத்துல இந்த க்ஷேத்திரத்தில் நடந்தது ரொம்பவும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். எல்லாருக்கும் இந்த புண்ணியத்தில் பங்கு இருக்குது. இதை ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சு நடத்தினவா எல்லாருக்கும் இல்லை புண்ணியத்தில் பங்கு இருக்குது. பெரியவா சரணம், பெரியவா திருவடிகளே சரணம்.
நன்றி.
பச்யந்தாம் பச்யந்தாமோஷதய ஓஷதய பச்யந்தாம் யோகக்ஷேமோ யோகக்ஷே பச்யந்தாமோஷதய ஓஷதய பச்யந்தாம் யோகக்ஷேமः பச்யந்தாம் யோகக்ஷேமோ யோகக்ஷேம பச்யந்தாம் பச்யந்தாம் யோகக்ஷேமோ நோ நோ க்ஷேம பச்யந்தாம் பச்யந்தாம் யோகக்ஷேமோ நः யோக.